இது வந்து ஆத்தர் ஜெயமோகன் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண உண்மையான கதை. ஆத்தர் ஜெயமோகன் வந்து ஒரு பழைய ரைட்டரை போய் மீட் பண்ணி அவரை பார்த்து பேசுகிறாரு. அப்போ வந்து அந்த காலத்து ரைட்டர் வந்து என்ன மாதிரி கஷ்டப்பட்டாங்க, எப்படிலாம் இருந்துச்சு அதெல்லாம் பற்றி அவர் பேசிகிட்டு இருக்காரு. ரைட்டர்ஸ்க்கு வந்து இந்த காலத்துமே அது கஷ்டப்பட்டு தான் இருக்காங்க. ஆனால் அந்த காலத்தில் வந்து இதை விட பல மடங்கு கஷ்டப்பட்டிருக்காங்க. எந்த அளவுக்கு கஷ்டம்னா, அந்த ரைட்டர் சொல்கிறாரு, எனக்கு இருக்க பண கஷ்டத்துக்கும் குடும்ப கஷ்டத்துக்கும் ஒரு பொண்ணாக இருந்தால் நான் ஒரு வேசியாக இருப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு. இதுலேருந்து ஒரு ரைட்டராக அவர் சர்வே ஆகிறதுக்கு எந்த எக்ஸ்டென்ட்டுக்கு வேணால் போயிருப்பார், அந்த அளவுக்கு அவர் லைஃப் ரொம்ப ஸ்ட்ரகிளாக இருந்திருக்குன்னு தெரியுது. இப்படி ஜெயமோகனும் அந்த ஓல்டு ரைட்டரும் என்னென்ன பேசிக்கிறாங்க, அவங்களோட கன்வர்சேஷன் தான் அந்த ஹோல் புக்கே. Hello everyone, welcome back. It's your Beard Book Boy. இங்கே நம்ம எடுத்துருக்க புக் வந்து Aram, written by Jeyamohan. Author Jeyamohan வந்து ஒரு ஓல்டு ரைட்டரை பார்க்குறதுக்கு அவர் வீட்டுக்கு போகிறாரு. அந்த வீட்டில் வந்து அந்த ஓல்டு ரைட்டர் கூட ஒரு ரிட்டையர்ட் டீச்சரும் இருக்கார், சாமிநாதன்ட்டு. அவங்க ரெண்டு பேரும் தான் அந்த வீட்டில் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஸோ ஜெயமோகன் அந்த வீட்டுக்கு போய் அந்த அந்த ரைட்டரை பார்த்து அவர் கூட பேச ஸ்டார்ட் பண்ணுறாரு. கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க ரெண்டு பேர் கூட கன்வர்சேஷன் பில்ட் ஆகிட்டு இருக்கு. அந்த ஓல்டு ரைட்டருக்கு வந்து ரைட்டாக காது கேட்காது, கொஞ்சம் சத்தமாக பேசினா தான் அவங்களுக்கு கேட்கும். ஸோ அப்படியே அவர் பாக்கு போட்டுட்டு ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ ஜெயமோகன் சொல்கிறாரு, உங்கள் புக்ஸ் தான் நான் நிறைய படிச்சிருக்கேன், ரொம்பவே இன்ஸ்பைரிங்காக ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ கூட ரீசெண்டாக உங்களோட புக்கு ஒன்று படித்தேன், ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாரு. அந்த புக்கு பேரை சொல்லி. அதுக்கு அந்த ரைட்டரு, அந்த புக்கு நான் எழுதி முப்பது வருஷம் ஆச்சு, இருபத்தஞ்சு பப்ளிஷிங் பண்ணிட்டாங்க, இன்னமும் நல்லா தான் வித்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியா, ரொம்ப பெரிய விஷயம் இது, நான் முப்பது வருஷமாக ஒரு புக்கு நல்லா டாப் சேல்ஸாக இருக்கிறது, இன்னமும் நீங்கள் நல்லா வாழ்ந்துட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம் ரீடர்ஸ் மத்தியில் அப்படின்னு சொல்கிறாரு. என்ன வாழ்ந்து என்ன பிரயோஜனம், அதுலேருந்து எனக்கு ஒன்றும் லாபமே கிடையாது அப்படின்னு கேட்குறாரு. என்ன சொல்கிறீங்க, உங்களுக்கு ராயல்ட்டிலாம் வராதா? ராயல்ட்டியா, அதெல்லாம் அந்த காலத்தில் கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்கிறாரு. அந்த புக்கு நான் இருபது ரூபாய்க்கு எழுதி கொடுத்தேன், அதோட அந்த புக்குக்கு எனக்கும் எந்த சம்மந்தமே கிடையாது. அதாவது நம்ம அந்த புக்கை எழுதி கொடுக்குறது வந்து இருபது ரூபாய்க்கு என்னோட எழுத்தை விற்கிறது, அதுக்கப்புறமா அந்த பப்ளிஷன் வந்து எத்தனை பப்ளிஷ் பண்ணுறாங்களோ, எத்தனை வருஷம் விற்கிறாங்களோ, எத்தனை புக் ஸ்டால் போடுறாங்களோ எல்லாமே அவங்களுக்கு தான், எனக்கு அதுலேருந்து ஒரு ரூபா கூட வராது அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டு ஜெயமோகன் அப்படியே ஆச்சரியமாகறாரு. இருபது ரூபாய்க்கு புக் எழுதி கொடுத்தீங்களா, என்ன சொல்கிறீங்க? ஆமாம், ஒரு புக்கு இருபது ரூபாய்க்கு எழுதி கொடுப்பேன், ஒரு மாதத்துக்கு ஒரு ரெண்டு புக்கு எழுதுவேன், சில மாதங்களில் மூணு நாலு புக்குள்ளே எழுதியிருக்கேன் அப்படின்னு சொல்லுவார். அந்த காலத்தில் இருபது ரூபான்றது அப்போவுமே ரொம்ப கம்மி காசு தான். ஒரு சின்ன பியூன் வேலைக்கு போனால் கூட மாதம் நூறுரூபாய்க்கு மேலே சம்பளம் கிடைக்கும். முப்பது வயசு இருக்கும் நான் வந்து ஒரு சேலை நெய்தல் வேலை பண்ணிட்டு இருந்தேன். அதாவது பட்டு புடவை செய்கிறது, தங்கம் வெள்ளி பட்டு இதெல்லாம் வச்சு ஒரு பட்டு புடவை செய்வேன். நான் நான் செய்கிற பட்டு புடவையில லக்ஷ்மி கலாசம் அப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க, அந்த அளவுக்கு நல்லா பண்ணிட்டு இருந்தேன். அப்புறம் அந்த மிஷின்லாம் வந்ததுக்கப்புறம் அந்த ஒரு டிமாண்ட் ரொம்ப கம்மியாயிடுச்சு, என்னோடய வேலையை சுத்தமாக இழுத்து மூடுற மாதிரி ஆயிடுச்சு. அப்போல்லாம் வந்து என் கையில் நூறுரூபா காசு எப்போதும் இருக்கும், சுற்றி பத்து பேர் எப்போதுமே இருப்பாங்க, இஷ்டத்துக்கும் போவோம், இஷ்டத்துக்கு சுற்றுவோம், சாப்பிடுவோம், மணிக்கணக்காக க கதை அடிச்சுட்டு இருப்போம். அந்த பட்டுப்புடவை வேலை போன அப்புறம் என்னை சுற்றி பார்த்தா யாருமே இல்லை, தெரிஞ்சவங்கன்னு சொல்லிக்க கூட யாரும் இல்லை, தெரிஞ்ச வேலையும் வேறு எதுவும் இல்லை. இப்படியே வாழ்க்கை போயிட்டு இருந்துச்சு. சாப்பாடு கூட வழி இல்லாமல் நான், என்னோடய மனைவி, ரெண்டு பிள்ளைங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம். ஊரை சுற்றி கடனும் ஆயிடுச்சு நிறையா. அப்புறம் தான் வந்து புக்கு எழுத ஆரம்பித்தேன். அது கூட அஞ்சு பத்து இருபது தான் சம்பளம் வரும், அதுவும் முழுசாக கொடுக்க மாட்டாங்க, பிச்சு பிச்சு கொடுப்பாங்க. இதை வச்சு குடும்பத்தை ஏதோ ஓட்ட முடிஞ்ச வரைக்கும் ஓட்டிகிட்டு இருந்தேன். ஒரு நாள் எனக்கும் என் பொண்டாட்டிக்கும் பெரிய பிரச்சனையாகிடுச்சு. அவள் வந்து என்ன மனுஷன் நீ, எப்படி நீ இப்போ வாழ போகிறோம், நம்ம நமக்கு இப்போ வயசுக்கு வந்து ஒரு பொண்ணு இருக்குது, அது கல்யாணம் பண்ணுமே, எப்படி பண்ண போகிறோம் அப்படி இப்படின்னு புலம்பிட்டு இருந்தா. நான் பாட்டா உட்காந்து நான் எழுதுகிற வேலையை பார்த்துட்டு இருந்தேன். கோவத்தில் ஓடி வந்து என் பெண்ணையும் பேப்பரையும் பிடிச்சி தூக்கி போட்டுட்டா. ஒரே பிரச்சனையாகி ஒரே சண்டையாகி என்ன பண்ணுறதுன்னு எனக்கு புரியல. சிவனே நான் போய் கோயில் வாசலில் போய் உட்காந்துட்டேன். அன்றைக்கி ராத்திரி ஃபுல்லாக நான் கோயிலில் தான் உட்காந்துட்டு இருந்தேன். என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல். சுதந்திரம் கிடச்சி கொஞ்சம் வருஷங்கள் ஆயிருந்தது. அப்போ தான் அப்போ கவர்மெண்ட் என்ன முடிவு பண்ணாங்கன்னா, இந்த ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ், பழங்கால ராஜாக்கள், பழங்கால சயின்டிஸ்ட்கள் அவங்களோட கதைகள்லாம் வந்து படிப்பு புக்கில் வரணும் அப்படின்னு நினச்சி அதில் ஆட் பண்ணதுக்காக ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து ஒரு நூறு புக்கு நூறு கதைகள் வந்து கேட்டிருந்தாங்க. இப்போ வந்து இவங்க எல்லாரையும் பற்றி ஒரு நூறு கதை எழுதுகிற மாதிரி ஆட்கள் தேடிட்டு இருந்தாங்க. அந்த கான்ட்ராக்டர் வந்து ஒரு செட்டியார் பிரதர்ஸ் தான் வச்சுருந்தாங்க. அடுத்த நாள் காலையில் நான் கோயிலேருந்து வீட்டுக்கு வந்துட்டு இருந்தேன். அப்போ அந்த செட்டியார் என்னை பார்த்து இந்த மாதிரி நூறு புக்கு எழுதணும், உன்னால் முடியுமான்னு கேட்டார். அப்போ இருந்த மனநிலைமைக்கு அவர் காசு கொடுத்து என்ன பண்ண சொன்னாலும் நான் பண்ணியிருப்பேன், என்ன கேவலமான விஷயம் சொல்லியிருந்தாலும் நான் வந்து பண்ணியிருப்பேன் அப்படின்னு அந்த புக்கை மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. உடனே அந்த செட்டியார்கிட்ட நான் வந்து நூறு புக்கு நானே எழுதுறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். அந்த செட்டியார் உடனே, என்ன நீ விளையாடுறியா, உண்மையாக தான் சொல்கிறியா, உன்னால் முடியுமா அப்படின்னு கேட்டார். ஒரு வருஷம் டைம் கொடுங்க, நான் நூறு புக்கு நான் எழுதி கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னேன். அதை மாதிரி நான் செஞ்சு முடித்தேன். அதை கேட்டு ஜெயமோகன் அப்படியே ஷாக் ஆகிட்டாரு. என்னது, ஒரு வருஷத்தில் நூறு புக்கு எழுதி முடிச்சிங்களா, அப்போனா மூணு நாளைக்கு ஒரு கதை எழுதிருக்கீங்களா, உங்களால் எப்படி முடிஞ்சது அப்படின்னு கேட்டார். அதெல்லாம் எனக்கே தெரியல, அப்போ இருந்த வேகத்துக்கு நான் பாட்டில் எழுதி முடிச்சிட்டேன், எனக்கே இப்போ நினச்சா ரொம்ப ஆச்சரியமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது நான் ஒரு வருஷத்துக்கு நூறு புக்கு எழுதி கொடுக்குறேன், ஒரு புக்குக்கு ஐம்பது ரூபா விலை மாதிரி பேசி மொத்தம் அஞ்சாயிரம் ரூபான்னு பேசி வச்சுருந்தேன். ராத்திரி பகலாக எழுதுவேன். சில நேரம் வந்து எழுதி எழுதி என் கை வந்து மெதுவடை மாதிரி வீங்கி போயிடும். ரெண்டு மூணு நாளைக்கு கை தூக்கவே முடியாது. அப்போ என்ன பண்ணுவேன்னா, நான் சொல்ல சொல்ல என் பையனையும் பொண்ணையும் எழுத சொல்லுவேன். இப்படியே தான் என் நாட்கள் போயிட்டு இருந்துச்சு. எழுதுறதை தவிர எதுவுமே இல்லாமல் தான் என் வாழ்க்கை போயிட்டு இருந்துச்சு. இப்படியே ஒரு வருஷம் போயிட்டு இருந்தது. ஒரு வருஷம் கழிச்சு நான் நூறு புக்கையும் எழுதி முடிச்சிட்டேன். எழுதி முடிச்ச அப்புறம் அவர்கிட்ட வந்து கொஞ்சம் கொஞ்சமாக காசு வந்து ரெண்டாயிரம் ரூபாய் வாங்கி வச்சிருந்தேன். ஏன்னா மொத்த காசு வாங்கிட்டு அப்படியே நம்ம செலவு பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி மிச்சம் மூணாயிரம் ரூபாய் அவர்கிட்டே இருக்கட்டும்னு வச்சிருந்தேன். என் பொண்ணுக்கும் கல்யாணம் நிச்சயமாச்சு. கல்யாணத்துக்கு தேவையான ஏற்பாடெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு மண்டபம் சாப்பாடுக்கெல்லாம் அட்வான்ஸ் கொடுத்துட்டு பத்திரிக்கைலாம் அடிச்சுட்டு என் பத்திரிக்கையோட போய் செட்டியாரை மீட் பண்ணேன். அப்போ பத்திரிக்கையோட செட்டியாரை போய் நான் பார்த்து, என் பொண்ணு கல்யாணம் வச்சுருக்கேன், அவசியம் வந்துடுங்க, அது மட்டும் இல்லாமல் எனக்கு தர வேண்டிய மூணாயிரத்தையும் கொடுங்க அப்படின்னு கேட்டேன். அப்போ அந்த செட்டியார் வந்து, மூணாயிரமா, எந்த மூணாயிரம், அதெல்லாம் கிடையாது, எல்லாம் கணக்கு முடிஞ்சிருச்சு, நீ கிளம்பு அப்படின்னு சொன்னார். நான் அப்படியே ஷாக் ஆகி நின்னேன். என்ன செட்டியாரே, நம்ம பேசுறது அஞ்சாயிரம் தானே, நீங்கள் ரெண்டாயிரம் தான் எனக்கு கொடுத்துருக்கீங்க, மிச்சம் மூணாயிரம் இருக்குல்ல, அது கொடுங்க அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அவர், என்ன மிச்சம் மூணாயிரம், அதெல்லாம் கிடையாது, அங்கேருந்து கிளம்பு அப்படின்னு என்னை துரத்தி விட்டார். நான் அங்கேயே நின்று விடாப்படியாக அவர்கிட்ட பேசி கேட்டுகிட்டே இருந்தேன். அவர் வந்து என்னை திட்ட ஆரம்பிச்சார் ஓவரா. நான் வந்து என் பொண்ணு வாழ்க்கையை வீணாக்கிடாதீங்க, கொடுங்க, அதை நம்பி தான் என் பொண்ணு வாழ்க்கை இருக்குது அப்படின்னு சொன்னேன். அதுக்கு அவர், உன் பொண்ணு வாழ்க்கை நான் என்ன பண்ணேன், பிச்சைக்கார பயலே, அது இதுன்னு திட்டி கேவலமாக அசிங்கமாக சொல்லி என்னை அங்கேருந்து தள்ளி விட்டார் வெளியில். அப்போது செட்டியாரோட தம்பி வந்திருந்தாங்க. அவங்ககிட்ட போய் நான் வந்து, இப்படி புலவனை வந்து ஏமாத்தாதீங்க, என் வாழ்க்கையை வீணாக்கிடாதீங்க, எனக்கு தர வேண்டிய காசை கொடுங்க அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அவன் தம்பி வந்து, என்னடா நாங்கள் புலவனை ஏமாத்துறோன்னு சொல்றியா, எங்களால் தான் உன் வீட்டில் ரெண்டு வருஷம் அடுப்பு எரிஞ்சுது, அதை மறந்துடாத அப்படின்னு சொல்லி என்னை அடிச்சு இழுத்து வெளியே இழுத்து போட்டாங்க.
அங்கேருந்து எல்லாருமே என்ன ஒரு மாதிரி கேவலமாக பார்த்துருந்தாங்க. எனக்கு ஒரே அசிங்கமாக ஆயிடுச்சு. நான் அப்படியே அழுதுட்டு அந்த இடத்துல உட்காந்துருந்தேன். அன்றைக்கி ஃபுல்லாக அழுது அழுது அவங்ககிட்ட கெஞ்சிக்கிட்டே இருந்தேன். ஆனால் அவங்க என்னை மதிக்கவே இல்லை. என்னை ஒரு பொருளாகவே அவங்க பார்க்கல. கடைசியாக கடையை மூட்டு போகும்போது நான் அந்த வாசலே நின்று அழுதுட்டு இருந்தேன். அவங்க கடையை மூடிட்டே போயிட்டே இருந்தாங்க. அன்றைக்கி ராத்திரி ஃபுல்லாக அங்கேயே படுத்து கிடந்தேன். அவங்க அடித்த அடியில் என் காதில் வேற சத்தம் கொயின்னு கேட்டுனே இருந்தது. அப்போலேருந்து தான் ஒரு காது பிரச்சனையும் வந்துச்சு எனக்கு. இதை பற்றி நான் ஒரு புக்கே நான் தனியாக எழுதியிருக்கேன், சப்தங்கள்ன்ட்டு, நீங்கள் வந்து படிச்சிருப்பீங்க அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்த நாள் விடிஞ்சே போச்சு. நான் அந்த கடை ஓரமாகவே படுத்து கிடந்துட்டு இருந்தேன். அடுத்த நாள் செட்டியார் வந்து கடையை ஓப்பன் பண்ணும்போது என்னை ஒரு பீ மாதிரி பார்த்தாரு. ரொம்பவே அருவருப்பாக அசிங்கமாக என்னை பார்த்தாரு. இன்னும் நீ போகலையா அப்படின்னு திட்டிகிட்டு இருந்தார். என்னை தள்ளி விட்டுட்டு அவர் பாட்டில் வேலையை பார்த்துட்டு இருந்தார். அப்போ வந்து நான் எழுந்திரிச்சு கடகடன்னு கிளம்பி செட்டியாரோட வீட்டுக்கு போனேன். அங்கே வந்து செட்டியாரோட மனைவி ஏதோ ஒரு குழந்தைக்கு இட்லி ஊட்டிட்டு இருந்தாங்க. அந்த அம்மா என்னை பார்த்து, என்ன புலவரை என்ன இவ்வளோ தூரம் அப்படின்னு கேட்டாங்க. அவங்களுக்கு இதை பற்றி எதுவுமே தெரியாது. நான் மனைவியை பார்த்து நியாயம் கேட்கலாம் தான் போனேன். அவங்கள வச்சு அந்த செட்டியார்கிட்ட பேச வைக்கலாம் தான் போனேன். ஆனால் அப்போ எனக்குள்ளே என்ன வந்துச்சோ, என்ன வேகம் வந்துச்சோ, என்ன கோவம் வந்துச்சோ எனக்கு தெரியல. நான் போய் ஒரு வெண்பாவை பாட ஆரம்பிச்சிட்டேன். வெண்பானா ஒரு ஆதங்கத்தில் ஒரு சாபம் மாதிரி கூட வச்சுக்கலாம். அந்த மாதிரி ஒரு பேப்பரில் ஒரு வெண்பாவை எழுதிட்டு அந்த வீட்டு கதவுல ஒட்டிட்டு நான் பாட்டில் வந்துட்டேன். நான் என்ன வெண்பா திட்டி எழுதி ஒட்டிட்டு வந்தேன் எனக்கே ஞாபகம் இல்லை. ஏதோ கடைசி ஒரு ரெண்டு ரெண்டு மட்டும் ஞாபகம் இருந்துச்சு. அது என்னன்னா, இப்படி ஒரு புலவனோட வாழ்க்கையை அழித்து நீங்கள் பிழைக்கிறீங்களே, உங்கள் குடும்பம் நல்லா இருக்குமா, உங்கள் புள்ளைக்குட்டி நல்லா இருக்குமா, அப்படி நல்லா இருந்தால் சரஸ்வதி ஒரு அப்படின்னு ஒரு கேவலமான வார்த்தையை போட்டு திட்டி எழுதிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. எனக்கு அடுத்து என்ன பண்ணுறதுனே தெரியல. என் உலகமே இருண்ட மாதிரி இருந்துச்சு. என் பொண்ணை நினச்சோ, என் ஃபேமிலியை நினச்சோ, என் வாழ்க்கையை நினச்சோ என்ன ஒரே கவலையாக இருந்துச்சு. என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் ரோட்டில் நடந்து போயிட்டு இருந்தேன். என் என் பழைய வாட்சை விட்டு ஒரு சாராய கடையில் போய் ஃபுல்லாக சாராயம் குடிச்சிட்டு நிதானமே இல்லாமல் போய் என் வீட்டில் விழுந்து கிடந்தேன். அப்போது எங்கே என்ன நடந்தது எதுவுமே எனக்கு புரியல, எதுவுமே எனக்கு தெரியல. ஏதோ அங்கேருந்து நான் வேடிக்கை பார்க்குற மாதிரி இருந்துச்சு. யார் யாரோ வந்து என்கிட்ட பேசுகிறாங்க, என்கிட்ட என்னை வந்து இழுப்பு ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் எதுவுமே என்னால் முடியல. நான் அப்படியே ஒரு பணம் மாதிரி கிடந்தேன். அந்த ஒரு நிமிஷம் வந்து நான் செத்துறா கூட நிம்மதின்னு நினச்சிட்டு இருந்தேன். இதில் எந்த கவலையும் இல்லை, எந்த கடனும் இல்லை, நம்ம பாட்டு நிம்மதியாக செத்து போயிடலாமே அப்படின்னு நினச்சேன். அந்த நிமிஷம் வந்து ஒரு சாவு ஒரு நிம்மதியாக தோணுச்சு எனக்கு. இதை பார்த்து என் பொண்டாட்டியும் வந்து பக்கத்தில் அந்த கிணத்துல குதிச்சு தற்கொலை பண்ண முயற்சி பண்ணான். அங்கே இருந்து அங்கே நிறைய பேர் இருந்ததுனால அவளை காப்பாற்றிட்டாங்க. அது கூட தெரியாமல் நான் போதையில் விழுந்து கிடந்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் அந்த செட்டியார் வீட்டில் இருந்த அவங்க மனைவி, அவங்க எல்லாருமே வந்து ஆச்சுன்னு கூப்பிடுவாங்க. அவங்க வந்து நல்லா ஹைட்டாக வெயிட்டாக ஒரு பருத்த உடம்போட மூஞ்சி ஃபுல்லாக வந்து சந்தனத்தை பூசிட்டு ஒரு நெருப்பு மாதிரி குங்குமத்தை வச்சுட்டு ஒரு அம்மன் மாதிரி ஒரு லுக்கில் தான் இருப்பாங்களே. அவங்க அங்கேருந்து அந்த செட்டியாரோட கடைக்கு நடந்தே வந்திருக்காங்க. ரொம்ப தூரம் நடந்து வந்து அந்த வெயிலில் செட்டியாரை பார்த்து, நீங்கள் புலவனை ஏமாத்திட்டீங்களா, அவனுக்கு தர வேண்டிய காசு தராமல் நீங்கள் வச்சுருக்கீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு செட்டியாரும் ஆமான்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு அவங்க வந்து உடனே அவரோட காசு திருப்பி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே இப்படி கொடுக்க முடியும், இப்போவே கொடுத்தா ஆகணும் அவருக்கு, அவர் கொடுக்குற வரைக்கும் நான் இந்த இடத்த விட்டு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த கொதிக்கிற தார் ரோட்டில் உச்சி வெயிலில் நடு ரோட்டில் அப்படியே உட்காந்துட்டாங்களாம் அங்கேயே.
செட்டியாருக்கு என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியல. அவர் வந்து அங்கேயும் இங்கேயும் காசு திரட்டி பேங்க்லேயும் மூணாயிரம் ரூபாய் உடனே எடுக்க முடியாது, எதை ஏதோ பண்ணி கைமாற்றி அது எதுன்னு பண்ணி காசு வாங்கி மூணாயிரம் ரூபா ப்ளஸ் வட்டியோட கூட்டு போய் அந்த புலவர் வீட்டில் பொண்டாட்டி கிட்ட போய் கொடுக்குறாரு. இந்தாங்கம்மா உன் காசு, உன் புருஷனை வந்து வந்து சொல்ல சொல்லு காசு கொடுத்துட்டேன்னு, அங்கே என் குலதெய்வமே ரோட்டில் உட்காந்துட்டு இருக்கு, ப்ளீஸ்மா மன்னிச்சிருங்க என்ன அப்படின்னு சொல்லி கெஞ்சிட்டு போகிறாரு. செட்டியார் வந்து திரும்ப போய் அவங்க மனைவி கிட்ட கையெடுத்து கும்பிட்டு, புலவருக்கு தர வேண்டிய காசெல்லாம் திருப்பி கொடுத்துட்டேன், தயவு செஞ்சு எந்திரிச்சுமா அப்படின்னு கேட்குறாராம். அப்போ தான் அந்த அம்மாவுக்கு கொஞ்சமாக அந்த உக்கரம் அடங்கிச்சு. நாலு பேர் சேர்ந்து அவங்க தூக்குனாங்களாம். அவங்க தூக்கும் போது அந்த சூட்டில் வந்து அவங்க புடவை சதை எல்லாமே அந்த தாரோட ஒட்டிக்கிச்சான். அது தூக்கும் போது அந்த சதையோட பிச்சுக்கிட்டு வந்ததுன்னு நிறைய பேர் சொன்னாங்க. ஒரு வழியாக என் பொண்ணோட கல்யாணம் நல்லபடியாக நடந்து முடிஞ்சுது. கல்யாணத்துக்கு ஆச்சி வந்து ஒரு மோதிரத்தை அன்பளிப்பாக கொடுத்துருந்தாங்க. ஒரு நாள் ஆச்சி வந்து என்னை பார்க்கணுன்னு சொன்னாங்கன்னு செய்தி வந்துச்சு. நானே அவங்க காலில் விழுந்து நன்றி சொல்லலாம்னு நினச்சேன். சரின்னு நானும் கிளம்பி போனேன். அப்போ ஆச்சி வந்து என்னை முறையாக வரவேற்று பட்டு பாய் விரித்து வெள்ளித்தட்டில் அவங்க கையால் எனக்கு பரிமாறி விருந்து வச்சாங்க. வயிறு ஃபுல்லாக சாப்பிட்ட அப்புறம் எங்களை வாழ்த்தி ஒரு பாட்டு பாடிட்டு போங்க, அப்போ தான் எங்களோட பாவம் கொஞ்சமாச்சும் கழியும் அப்படின்னு சொல்கிறாங்க. நானும் அவங்கள வாழ்த்தி ஒரு பாட்டு பாடினேன். அந்த பாட்டு என்னன்னு கூட இப்போ என் ஞாபகம் இல்லை, ஏதோ ஒன்று ரெண்டு லைன் மட்டும் ஞாபகம் இருக்குது. அது மட்டும் தான் நான் செஞ்சது போல். மீதெல்லாம் எனக்குள்ளே வந்து யாரோ சொன்ன மாதிரி இருந்துச்சு. அவங்கள மனசார வாழ்த்திட்டு அவங்க வந்து அவங்க பசங்களை வந்து என் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்க சொன்னாங்க. வாங்கி முடிச்சுட்டு எனக்கு ஐநூறுரூபா காசும் மூணு தங்க காசும் ஒரு தாம்பூலத்தட்டில் வச்சு என்னை வழி அனுப்பி வச்சாங்க. அப்போ தான் எனக்கு புரிஞ்சது சொல்லுன்னா என்னதுன்னு. அது வந்து ஒரு அர்ஜுனோட வில்லு மாதிரி, எடுக்கும் போது ஒன்று, தொடுக்கும் போது நூறு, படுறப்போ ஆயிரம். அறம் காக்கும்னு சும்மாவா சொன்னார் இளங்கோவடிகள், ஆனால் அந்த அறத்தை நான் அவகிட்ட தான் பார்த்தேன் அப்படின்னு சொல்கிறார் அந்த புலவர். இதோட அந்த கதை முடியுது. இன்றைக்கும் பல ரைட்டர்ஸ்க்கு அவங்களுக்கான ஃபுல் கிரெடிட்ஸ் கிடைக்க மாட்டுது. அதை பப்ளிஷ் பண்ணி விற்கிற பப்ளிகேஷன்ஸ் மட்டும் பல மடங்கு சம்பாரிச்சிட்டு இருக்காங்க. Hope you like the story. Thank you.